எம்மா பருலகம் படியளக்கும் பரமனோட தேவி அம்மா பராசக்தி பார்வதிய நாகமங்க வார்த்தை கேளும் ஆதிசக்தி சிவசக்தி ஜோதி சக்தி ஆனவள என்று nagakanni அழைத்த போது, nagakanni அழைத்த போது பராசக்தி பார்வதியால் ஏதுரைத்தான்.
nagakanni அழைத்த போது, nagakanni அழைத்த போது ஆதி பராசக்தி அது சொல்வார்.
ஆதிபராசக்தியை தனது உள்ளத்துக்குள்ளாகவே எண்ணி யார் நினைக்கின்றா?
ஆமா, யாரு?
யாரையா நினைக்கா
அம்மையாகப்பட்ட nagakanni நினைக்கின்றார்.
நினைக்கின்றாள்.
நினைத்து என்ன சொல்லுகின்றார்?
என்ன சுவாமி சொல்கிறாள்?
அதியே உமையவளை தங்களது அருளாலை பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி ஊட்டி வளர்ப்பேன்,
குழந்தைகளுக்கு நான் எப்படி ஊட்டி வளர்க்க முடியும், வளர்ப்பேன் என்று.
எப்படி தேற்றி வளர்ப்பேன்? இந்த நாகத்தினுடைய பல்லு பட்டுதானால் குழந்தைகள் உயிர் தப்புமா?
ஆமா, நான் வாய் என்ன வாய்?
ஆமா, நஞ்சுண்ட விஷப்பால்,
நம்ம வாயி நான். ஆமா, நம்ம வாய்
ஏ நஞ்ச வாய், நஞ்ச வாய்.
நஞ்சுண்ட வாய்.
ஆமா,
ஆமா,
ஆமா.
சரி.
நஞ்சுண்ட விஷப்பாலை குழந்தைகளுக்கு கொடுத்தோமானால் பிள்ளைகள் தலைப்பார்களோ என்று பார்வதா தேவியை நினைத்ததொரு மாத்திரத்தில் சக்தியான பார்வதியா, ஏ
ஆமையோ. ஆமா ஆமா.
பார்வதியா
சக்தியான பார்வதியா, எங்கள் சங்கரனார் தேவி அம்மா, ஏ ஈஸ்வரியா பார்வதியா, ஆதி ஈஸ்வரனார் தேவி அவ அந்த தெய்வலோகம் ஆசை செய்யும் தேவலோக காமதேனு சிவன் தேவி அனுப்பி வைத்தாள்.
பார்வதியா தேவி அம்மா பார்வதியா தேவி அம்மா
தெய்வலோக காமதேனு கைலாசம் விட்டல்லவோ நாகலோகம் வந்திடுமா? ஐந்து தல நாகத்தையும் அரணர் தேவி அனுப்பி வைத்தார். ஐந்து தல நாகம் வந்து காளியர்கள் 8 பேருக்கும் அது கொம்பு தேனை எடுத்து வந்து குழந்தைக்கு விட்டுதையா. அருண்யவனத்துக்குள்ள இந்த ஐந்து தல சென்னாகும் கொம்பு தேனை எடுத்து வந்து ஐயா கொம்பு தேனை எடுத்து வந்து அஷ்ட காளியர்க்கு ஊட்டிடும்.
கொம்பு தேனை எடுத்து வந்தே, கொம்பு தேனை எடுத்து வந்தே.
போடு போடு.
காளியருக்கு ஊட்டிடுவான். அப்படி ஊட்டிடும் வேளையில காளியர்கள் 8 பேருக்கும் காமதேனு வந்தல்லவா திரு பாலாமிர்தந்தான் சுரக்க பாலும் தேனும் உண்டு வளர்கின்றார்கள்.
ஆமா.
சிலது காலம் அப்படி சிலது காலம் சிவனாரருளாலும் சக்தியினுடைய கிருபையினாலும் காளியர்கள் நாகலோக தலத்திலே சீரோடு சிறப்பாக வளர்ந்து வருகின்ற நாளையில்
ஆமா ஆமையா ஆமோ.
ஒரு நாள் இரு நாள் ஆச்சு.
சரி,
ஒரு நாள் இரு நாள் ஒரு ஒருத்தன் உதவி கேட்க முடியும்.
முடியாது.
மூணாவது நாள் போய் கேட்டால் என்ன சொல்லுவா, இவளுக்கு ஓயாம இதான் வேலையா போச்சு என்று.
அவ இது ஜோலியா போச்சு ஆ
ஆண்டவனாக இருந்தாலும் ஒரு அளவு இருக்குல்ல.
ஆமா
ஆமா, ஓயாம அவரை போய் துன்பம் பண்ணக்கூடாது.
ஆமா, ஜெடஞ்ச பண்ணக்கூடாது.
ஆமா, ஆக இருக்க எண்ணினால் nagakanni நாம் பெற்ற மக்களுக்கு நாமே சென்று இறை தேடுவோமே என்று குழந்தைகளை ஊட்டி வளர்த்தால உத்தமிய nagakanni
ஆ ஆமா ஆமோ. கண்ணே
உடம்பு எல்லாம் நெய்யூருக அவ தேஜி மவ வளர்த்தாள தங்க திரேகம் எல்லாம் நெய்யூருக நாலு பேரும் அணியுமா பொழுது ஒரு வண்ணமாச்சு. அப்படி வளர்த்து வரும் வேலையில பெற்ற மக்கள் 8 பேர அந்த நாகலோக தளமதியில தங்க மாணிக்க புற்றுக்குள்ள பத்திரமா வைத்து விட்டு என்ன மண்ண வேறும் தேவி தேவியோமா எங்கு எங்கு ஏகி
தேவையோமா யோமா வழங்கி வாரா
மன்னவனும் தேவியுமா தேவியுமா எங்க எங்க யாவி
யாகே வாராயே.
அப்பனை கொண்ட வரும் தேவியுமாமோ
ஆமோ ஆமையா
ஆமோமையா
உணவுடனே வாரார
ஆமோ ஆமையா
ஆமோமன்னா.
nagarajan nagakanni வங்கு சங்கு தீவுக்கப்பால் பார்க்கடலும் பின்னால பார்க்கடலும் தான் கடந்து ஆரோணிய வனத்துக்குள்ள ஆரோணிய வனத்துக்குள்ள ஏகி வாராரு ஒரு முகம்.
கண்ணே அப்பால் பாலே
அருணிய வனத்துக்குள்ளே அருணிய வனத்துக்குள்ளே ஏகி நல்லா வாராளே.
ஆரோணிய வனத்திற்குள்ளதாகவே குழந்தைகளுக்கு கொம்பு தேனை எடுத்து தங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டுமே என்று நாகமுடி ராஜமன்னன் nagakanni பெண்கொடியாலும் ஆரோணிய வனத்திற்கு வந்து மலையில் உள்ள கொம்பு தேனை எடுப்பதற்காக வருகின்றார்கள்.
ஆமா. ஆமையோ. ஆமா. ஆமையா. ஆமா.
இப்படியாக நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக nagarajan nagakanni தங்கள் பெற்ற மக்கள் காளியர்கள் 8 பேரை கனகமுடன் வளர்த்து வருகின்ற நாளையில் அது தெய்வலோக கையில தெய்வலோக கையில வாசம் செய்யும் மாமுனிவர் நாரத மாமுனியா எங்கு எங்கு வருவாராம் அவ்வுலகம் விட்டல்லவோ திரிலோக சஞ்சாரர்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆமா,
தேவர்களுக்கு தேவ செய்தியை சொல்பவர்.
சரிதான்.
இவ்வுலக செய்தியை அவ்வுலகத்திலும் அவ்வுலக செய்தியை இவ்வுலகத்திலும்.
இவ்வுலகத்தில்
ஆமா, திரிலோக சஞ்சாரர்.
ஆமா, திரிலோக சஞ்சாரம் என்னதுன்னு?
மேலோக திரிலோகம்னா என்னது? அதலை முதலை திராதலை.
ஆமா.
ஆமா என்று சொல்லக்கூடிய மூன்று உலகத்திலும் சஞ்சரிப்பவர் இந்த நாரதர், கலகப்பிரியன், வாணியின் மைந்தன்.
ஆமா.
அப்படி சஞ்சரித்திருக்கக்கூடிய இந்த கலகப்பிரியன் வாணியின் மைந்தனாகப்பட்டவள்
ஆமையா. ஆமையோ.
ஆதி தெய்வலோகம் விட்டல்லவோ நாரத மாமுனியும் பூலோக சீமை நோக்கி புகழுடன வரப்போது நாகலோகம் வழியாக நாகலோகம் வழியாக என் நாரதரும் வருவார்.
நாகலோக வழியாக, நாகலோக வழியாக
நாரதர் வருவாரோ? ஏ ஐயா.
அங்க நாகலோகம் பாதையாக ஏன் நாரதரும் வரபோது நாகலோக பட்டணத்தில் மாணிக்க புற்றருக அட்டகாளி 8 பேரா தாயான முத்தாரம்மா அவன் மாறி மாறி பிறந்தவளா ஏ அம்பிகைய மாறி அம்மா முக்கண்ணிய முப்புடாதி மாறி சந்தன மாறி அம்மா ஏ அம்பிகை யார வளர்த்தா என் தாயான உடக்குத்தியா துர்க்கை அம்மா ஈஸ்வரியும் அம்பிகையா உச்மகாளி அட்டகாளி 8 பேரும் ஐயம் மாணிக்க புற்றருக சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கின்றவள்
அமையா
மனவீடு கட்டி கொண்டு ஏ அக்காடும் தங்கையுமா ஆனந்தமா இருப்பாளா. காளியர்கள் திருமுகத்தை கண்டார ஏ கனகமுள்ள நாரதரோ அவமுகத்தை கண்டபோது ஆயிர சூரியர் ஒளிய போல சூரிய சந்திர பிரகாசம் போல அவளுக்கு பட்டு போல நாவழகா பவளம் போல பல்லொலியா என் தாயான முத்தாரம்மா அவளுக்கு எரிந்த கண்ணா சிவந்த முகம் அம்மா யாரு நெற்றி மேல் புருவா முத்து போல் முகம் அழகு அம்பிகையா முத்தாருக்கு அஷ்ட காளியர்கள் 8 பேருக்கும் இவர்கள் பேரழக கண்ணால் கண்டா அம்பிகையர் பேரழக கண்ணால் கண்டு நாரதர் எண்ணுதார் அவர் மனதில் பேரழக கண்ணால் கண்டு பேரழக அவர் எண்ணுதார் அவர் மனதில்.
என்னால் கண்டே என்னதான் மனதே.
ஐயா இப்பேர் பெற்ற அழகிகளா
அழகிகளா
அது நாகலோகப்பட்டணமா
பட்டணமா
இந்த நாகலோக தலத்திற்குல
தலத்திலே
மாணிக்க புற்றருக
புத்ததிலே
வளர்ந்து வரும் மகிமையத
மகிமையதே
ஐயா மகிமை என்ன நாம ஆராய்ச்சி செய்யணுமே.
செய்யணுமே
ஐயா வளர்ந்து வரும் மகிமை தானே மகிமை ஐயா மகிமை தானே
மகிமை தன்னை
ஆராய்ச்சி செய்யணும்.
செய்யணுமே. ஏ
இப்பேற்பட்ட அழகிகளா இந்த நாகலோகப்பட்டணத்தில் அதுவும் இந்த தங்கமாணிக்க புற்றருக nagarajan nagakanni க்கு குழந்தையாகத்தான் இருக்கும்.
ஆமா ஆமையோ இருக்கும்.
இவர்களுக்கு பிறந்திருக்கின்ற குழந்தைகள் இப்பேற்பட்ட அழகா ஆதி கையிலே அப்பொழுதுதான் நினைக்கிறார் நாரதர்.
அழகா அழகா என்ன அழகு. ஆமா ஆமையோ
ஆதிபராசக்தி ஏ தாந்தா அழகு தாந்தா அழகு, நான் ஒருத்தி தான் உலகத்திலே அழகு
ஆமா ஆமையோ அழகு அழகு தான் தான் மெச்சிக்கணும்.
ஆமா, நான் மட்டும்தான் அழகு.
அளவு.
தான் தான் அழகு, தான் தான் அழகு.
நான் தான் அழகு.
ஏன் தன்னைத்தானே வச்சுக்குமான் தவிட்டு பைய கொழுக்கட்ட
ஆமா, ஊரை மேய்ச்சிக்கிடுமா ஊச போய் உலகட்ட.
அது எந்த கொலை கட்ட ஏன் இந்த ஊச கொலக்கட்டை.
அப்படியா?
தானே வச்சுக்கிடுமா தவிட்டு காட்டு.
அப்படி சொல்லக்கூடாது.
சரி,
ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு கலைத்திறன், ஒவ்வொரு வல்லன்மை, ஒவ்வொரு
ஆமா
திறமை உண்டு.
கொடுத்திருப்பார் பகவான்.
ஆமா,
ஆமா ஆமா.
அதை வச்சு நம்ம கடை தேடி போயிடணும்.
சரி. ஆ, போகணும் போகணும்.
ஆமா,
சரி.
அவரு நினைக்காரு
கொடுத்த வரத்தை டிஃப்யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமையோ. ஆ, யூஸ் பண்ணக்கூடாது.
துப்புசு பண்ணக்கூடாது.
அதாவது டிஃப்யூஸ்னா தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது.
ஆ,
ஓ
தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது.
ஆமா ஆமா,
துப்புசுனா தவறா வழி பயன்படுத்தக்கூடாதோ?
ஆமா ஆமா.
டிஃப்யூஸ் டிப்ஸ்ன்னு சொல்லுதாப்பா.
ஓ டிப்புஷா? ஓ டிப்புஸ், ஏ டிப்ளிஸ்,
ஏ டிப்ஸ் கொடுத்தியா?
இங்கிலீஷ் இங்கிலீஷ்.
ஆமா, அதாவது கொடுத்த வரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது.
ஆமா. ஆ, தவறாக பயன்படுத்தக்கூடாது.
அதை நல்வழியில் பயன்படுத்தி 4 பேருக்கு நல்லதை செஞ்சு நல்ல விதமா வாழணும்.
அமையோ. ஆமா. ஆ, வாழணும் வாழணும்.
அதான் வாழுகின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு
அர்த்தம் உண்டு உண்டு.
என்று இவர் என்ன நினைக்கின்றார்?
ஆமா. என்னய்யா?
நாகத்திற்கு பிறந்த பிள்ளையா ஆதிபராசக்தி பார்வதி தான் தானே அழகு, தான் தானே அழகு என்று படியிழந்து வந்த பகவான்கிட்ட மெச்சிக்கிடுவாள.
ஆமா, அழகுன்னு சொல்லிக்கிட்டா. ஆமா.
அத்தான் பகவானே, உலகத்துல நான் தான் அழகு, நான் தான் அழகுன்னு ஆதிபராசக்தி அன்று ஒரு நாள் பகவானிட இடத்திலே கேட்டதற்கு பகவானும் உன்னை போல் அழகு பெண்கள் உலகத்திலே கிடையாது, இல்லம்மா என்று பகவானும் என்னதான் இருந்தாலும் பெண்களை கணவன்மார் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
என்ன? ஆமா. அமையோ. ஈரேழு உலகத்திலையும் கிடையாது. ஆமா. ஆமையோ. ஏ விட்டே கொடுக்க.
அழகு பெண்க அழகு பெண்க உலகத்தில கண்டதில்லை, உலகத்தில
நானே என்ன கேட்கலையே, தில பார்க்கலையே,
ஒன்னே போல அழகு பெண்ணு, ஏ அழகு பெண்ணு உலகத்தில பார்க்க, ஏ உலக
தில பார்க்கலையே,
எம்மா பார்வதிய போல் அழகு பெண் அழகு பெண்ணு நான் பாரோலகில் பார்க்க, பாரோலகில் பார்க்கல.
போலே போலே பார்க்கலையே, பார்க்கலையே,
ஏ அழகு பெண்ணு பாரோலைகள் பார்த்த, ஏ பாரோலைகள் பார்ப்பா.
போலே பார்க்கலையே, பார்க்கலையே.
நாரதரும் என்னுதார ஆதிவெள்ளி கையில நமது ஆண்டவனார் கடவுளவர் பார்வதி இடம் அதில சொன்னதொரு வார்த்தையைத்தான் அவர் மதனில் தான் நினைத்து கழகத்தை மூட்டணுமே, கைலைக்குள்ள கழகத்தை மூட்டணுமே என்று வாணி மைந்தன் தான் நினைத்தான்.
கழகத்தை மூட்டணுமே, ஏ கழகத்தை மூட்டணுமே, ஏ என்னனுமே பாரிமைந்தே.
ஐயா எண்ணம் கொண்ட நாரதரும்
ஆமோ அமையா.
அமையா
நாகலோகம் விட்டல்லவா வாரார ஒரு முகமா சிட்டு பறக்கும் மலை சிவனாரும் வாழும் மலை பாசியது படர்ந்த மலை பாசியது படர்ந்த மலை ஆதி பங்குனி தர் வாழுமா.
பாதினால பறந்த மாலை ஏ பங்கனேதா மாலை
ஐயா பங்குனி தேர் ஓடுமா என்ன நான்கு மலை கோங்கு மலை நல்ல ஜீவம் வாழ் வனமான வனங்கட வாழ்வேகமா வனவேக ஏ வனவேகமா ஏகி வாரார நாரதரோ வாய் வேகமாய்
வாழோ மல வனங்கடந்து
மலை கடந்து வாரோ
அப்பனி வாய் வேகமா வனவேகமா நாரதரும் வருவாராம். நாதன் பொண்ணு வெள்ளி கையிலே சீதாம் கைலாசம் வாரபோது ஈசனான பகவான கண்டிட்டார். அதிசயம் பகவான் போன நேரம் பார்த்து பகவான் படிகளக்க புறப்படுதார். பகவான் இல்ல வேலையில பார்வதியார் இடமதில நாரதரும் வருவாரா. ஆதிசக்தி உலகம் மாதா நாரதரின் வார்த்தை கேளும். அம்மம்மா பார்வதிய தான் தானே அழகு என்று நீங்க தனி மனதில் என்ன வேண்டாம், நீங்க ஒருத்தி அழகு என்று உள்மனதில் என்ன வேண்டாம், உத்தமியால் அழகு என்று உள்ளத்தில நினைக்க வேண்டாம். உம்மை விட பதிமடங்கா அகில உலகத்தில நாகலோகத்தில மதியில யான் அங்கை காளி 8 பேரும் ஆளிலத்த அழகி அம்மா, ஆளிலத்த அழகி அம்மா, அவள் அழகில உரதிய போடு
அலையிலதான் அழகியமோ, அலையிலதான் அழகியமோ.
அம்மம்மா அழகிலையும் ரதிய போ.
ஏ அம்மா காளி எட்டு பேரும் பேரழகோடு பிறந்திருக்கா. ஏ ஆதிசக்தி உலகமாதா என்று நாரதரும் சொன்ன போது நாரதர் கலகத்தை மூட்டி விட்டார்.
ஆமா.
ஆமா
ஏ அம்மா பார்வதி, கைலாசம் வாரார், பகவான் இல்ல, பகவான் படியிலக்க போய்கிட்டு அதுக்கு பிறகுதான் பத்த வைக்கணும்.
என்ன என்ன? சரி. ஆ ஆமா.
ஆமா,
என்ன ஏன்னா
ஆ ஆமா.
சுவாமி இருக்கச்சில ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
முடியாது முடியாது.
சுவாமி பகவான் கைலாசம் விட்டு படியிலக்க சென்ற பின்னால்
ஆமோ,
ஆதிபராசக்தி அம்பாள் அம்பிகையால் பார்வதிதேவி இடத்திலே நாரதர் வந்து சொல்கின்றார்,
ஆமா.
என்னையா
தான் தான் அழகென்று தனி மனதில் என்ன வேண்டாம், நீங்க ஒருத்தி தான் அழகு என்று உலகத்திலே என்ன வேண்டாம், உங்களை விட பதிமடங்காகவே இந்த உலகத்தில அதுவும் தங்களுடைய அம்சத்தில சம்போ அஷ்ட எட்டு காளியர்கள், அட்டை எட்டு காளியர்கள், அட்டை எட்டு காளியர்கள் அவனியில பிறந்திருக்கா.
வேண்டாம் வேண்டாம். ஆமா ஆமையோ ஆமா.
நாகலோகபதியதில நாகலோகபதியதி அவளோ நலமுடனே வாழ்ந்துவார்.
பதியதில
ஆண்டு வாரம்.
அந்த நாகலோகபதியதில காளியர்கள் வளர்ந்து வாரா. வளர்ந்து வரும் காளியர்கள் பேரழகோடு இருக்கின்றாள், பேரழகோடு இருக்கா அம்பிகையா காளியர்கள் உங்களை விட பதிமடங்காகவே அழகோடு பிறந்திருக்கிறாள் என்று
இருக்காளா இருக்காளா? ஆமா. ஆமையா
ஆதிபராசக்தியினுடைய இடத்திலே கழகத்தை மூட்டிய நாரத பிரம்மமும்
ஆமையா.
நாரதரிடத்துல பார்வதி கேட்கா, ஏ நாரதா, ஏ மகனே நாரதா, காளியர்கள் அழகோட இருக்கான்னு சொல்லுதிய, அப்பேற்பட்ட காளியர நான் அவசரமா காணணுண்டா?
சரி, என்ன கேக்கா? ஏ நாரதா மாமுனி, என்ன என்ன? சரி.
எங்க அம்மை சக்தி சொன்ன போது ஐயா நாரத மாமுனியும் பாம்பினுடைய குழந்தைகளை பிடிக்க முடியுமா?
முடியாதையா முடியாதையா.
முடியாது.
காக்கைக்கு தன்குஞ்சு பொன்குஞ்சு இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஆமா
அவரவர் பிள்ளைக
ஏ
ஆமா, முடிக்கும் முடிக்கும்.
அவரவருக்கு பொருசு. ஆக இருக்க பூனைட்ட போய் பூனை குட்டியை தூக்க முடியுமா?
ஆமையா, அது முடியாது முடியாது, கடிச்சிரும்.
ஓடி வந்து பரண்டிரும்.
ஒரே பரண்டு தான்.
ஆமா, ஒரே பராம.
குரங்குக்கே ஆனாலும் தங்குட்டி பெரியகுட்டி தான்.
ஆதிபராசக்தி அம்மா, அவனி உலகத்திலே தாங்களால் படைக்கப்பட்ட ஜீவராசிகள் அனைத்து ஜீவராசிகளும் இருந்தாலும் சரிதான், எல்லாத்திற்கும் அதது பிள்ளைங்க அது அதுக்கு பெருசு.
என்னம்மா என்ன? சரி. ஆமா ஆமா,
அப்படி இருக்க குரங்கிட்ட போய் அது பிள்ளைய பிடிக்க முடியுமா?
முடியுமாய்யா முடியுமாய்யா?
வயிற்றுல சுமந்துக்கிட்டே போகும்.
ஆமா.
ஆமா, அத்தன்மை போல ஏ அம்மா ஆதிபராசக்தி தாய பராசக்தி பார்வதி உமையவள, அந்த பிள்ளை இல்லாத நாகங்கள்
சரி. தாய உமையவள ஆமையோ.
அரும்பெரும் தவத்தால் பெற்ற குழந்தையாக இருக்கலாம். எல்லாம் தவம் இருந்து தான் குழந்தைய பெற்று இருக்காங்க.
ஆமா,
தவமா தவம் இருந்து பிள்ளைய பெற்று வரமா பெற்று இருக்காங்க.
பெற்று எடுத்திருக்காங்களே.
அப்பேற்பட்ட குழந்தைகளை காண முடியுமா தங்களால்?
ஆமா ஆமண்ண,
தேவராலும் முடியாது, திருமூர்த்தியாலும் முடியாது.
முடியாது முடியாது.
நாரதத்தை போய் பார்வதி கேட்க இந்த குழந்தையை கைலாசத்துக்கு எப்படியா அழைச்சிட்டு வான்னு.
ஆமா, கொஞ்சம் பையடிங்க.
அப்பொழுதுதான் நாரதர் சொல்கின்றார், இந்த குழந்தையை கைலாசம் கொண்டு வர வேண்டுமே ஆனா உங்கள் அண்ணன் மாயவன் மதுசூதனன் ஆயர்வாடி அம்பலவாணன் அலைகடலிலே துயிலுரையும் அச்சுதன் ஸ்ரீநமோ நாராயண மூர்த்தியால் தான் முடியும், வேறு எவராலும் முடியாது என்று எம்பெருமான் நாரதர் மாயமாக மறைந்து விட்டார்.
சரி. ஆனால் ஆமையா, ஆமா, முடியாது முடியாது. ஆமையா,
அப்படி மாயமாக மறைந்த போது எங்க எந்த நன்ன கோபாலா, ஏ மாயவா ரகுராமா, எந்த நன்ன கோபாலா
ஆமா ஆமா, ராமா ஆலாயா
என்னுடைய வார்த்தை பார்வதியா அழைக்கும் சத்தம், ஐயா பார்வதியா அழைக்கும் சத்தம், கண்ணா பச்சமாலே கேட்கலை,
பார்வதி அழைக்கும் யாழைக்கும் ஜாத்து பச்சம்பாடு ககலாயு.
கண்ணா ஒன்னனா மும்பரக்கலையா, ஒரு ஊட்டு சாதம் உன்னலையோ,
ஐயா ஐயோ,
கூட பிறக்கலையா கூட்டு சாதம் உன்னலையா, தங்கை நான் அழைத்த சத்தம் தாமோதர கேட்கலையா, அண்ணனாகிய மாய கண்ணனை எண்ணினா ஆதிபராசக்தி தங்கை துயரம் தீர தாழாமல் பார்வதியால் அழுத கண்ணீர் வார்க்கடலும் பொங்க, ஈஸ்வரியால் அழுத கண்ணீர் எழுகடலும் பொங்க, பழையபடி தங்கை நாமலை எதற்காக அழைக்கிறாள் என்று அச்சுதனாகிய மாயவன் ஓடோடி கைலைக்கு வருகின்றார்.
உன்னலையா உன்னலையா உன்னா கேட்கலையா? ஆமா அமையா, பார் கடலே பொங்குது. ஆமா, சரி.
nagakanni வெண்கொடியாளை பார்க்கணும்.
ஆமா,
இந்த பூலோகத்திலே அவதாரம் செய்திருக்கிறாளே நாகக்கண்ணிக்கும் நாகராஜாவுக்கும் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளை நாம காண வேண்டுமே என்று அச்சுதன் நாராயணனுடைய இடத்திலே சொல்ல, ஏ அம்மா, உன்னாலும் முடியாது, என்னாலும் முடியாது, தேவராலும் முடியாது.
என்ன என்ன? ஆமையா, ஆமா ஆமண்ண. சொல்ல சொல்ல முடியாது முடியாதம்மா.
அவர்களோ nagarajan nagakanni அண்ணாகும் படம் எடுத்தா எம்மா அழிந்து போகும் உலகம் எல்லாம்.
ஆமா. படம் எடுத்தா உலகம் எல்லாம்
ஏ பெண்ணாகும் படம் எடுத்தா, ஏ படம் எடுத்தா இந்த பேருலகும் அழிந்திடுமே.
எடுத்தா படம் எடுத்தா படம் எடுத்தா அழிந்து போகும். படம் எடுத்தா அழிந்து போகும்.
ஏய் படம் எடுத்தா பேருலகும் அழிந்து எம்மா பேர் பட்ட குழந்தையைத்தான் கைலைக்கு தான் கொண்டு வந்து நான் ஒன்னு இடத்தில் சேர்க்கணும்னா நாகதாளி பிரம்பு பறக்கும் தட்டு திரிசூலம் மூன்று பொருள் பகவான் திருச்சடையில் இருக்கின்றது.
நாளைதான் குழந்தையத்தான் கொண்டு வந்து நான் கேட்கணுமே. ஆமையா ஆமா ஆமா
இந்த பகவான் திருச்சடையை துளைத்து மூன்றாம் ஜாம வேளையில் பகவான் திருச்சடையை உழைத்தால் இந்த பொருளை எல்லாம் எடுத்தலாம் தருவாய் அம்மா, அந்த பொருளை கொண்டு குழந்தைகளை அழைத்து வருகிறேன் என்று சொல்லியிருக்க, ஐயா வேலையான உனக்கு வேலை அம்மா, அம்மா வேலை அம்மா, ஏய் விளையாட
ஆமா. வேளையம்மா வேளையம்மா நேரம் அம்மா
ஏ விளையாடு.
வேளையம்மா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.